நமஸ்காரம். கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். இது ஒரு எளிய மொழி, குடும்பங்களிலே பேசப்படும் மொழி. அது பெருமானுடைய அருளால நடைபெறுகிறது என்பதை அனைவரும் ஒத்துக்கொள்கிறோம். ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளுகின்றனர். அது ஒரு ஒப்பந்தமா அல்லது புனிதமான சம்பந்தமா? ஒப்பந்தம் என்பது கான்ட்ராக்ட். அதுல கான்ட்ராக்சுவல் ஆப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ஒப்பந்தப்படி நடந்து கொள்ள வேண்டும். புனிதமானதுன்னு சொல்லுவது வேறு. அதில் ஒப்பந்தம் இருக்க வேண்டிய தேவை கூட இல்லை. புனிதம்னு சொன்னால் அது மதிக்கப்பட்டே ஆக வேண்டும், அதன்படி நடந்தே ஆக வேண்டும். பெருமானிடத்தில் நமக்கு இருக்கிற பக்தி அது புனிதமானதுன்னு சொல்லுவோம். ஒரு வீடு வாங்குவதற்கு ஒப்பந்தம் போடுகிறோம், அது புனிதமானதா? அது ஒரு கான்ட்ராக்ட், ஒப்பந்தம். அதில் எதுவும் புனிதமாக்குவதற்கும் எந்த சடங்கும் இல்லை. கான்ட்ராக்ட் என்பது ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போவோம், டீடு ரெஜிஸ்டர் ஆகும், பணத்தை கொடுப்போம், கையெழுத்து போடுவோம், வாங்கி கொள்வோம். கல்யாணத்திலேயும் இப்போதெல்லாம் பார்த்தால் அதை கான்ட்ராக்ட் ஆக்கி விடுவதற்கு நிறைய முயற்சிகள் இருக்கின்றன. ஆனால் இன்னைக்கும் ஹிந்து தர்மத்தின்படி கல்யாணம்னு சொன்னாலே அதுல நிறைய சடங்குகள் எல்லாமே புனிதத்தன்மையை கொடுக்கும். கல்யாணம் என்பது புனிதமானதுன்னு சொல்லுவதற்கு தான் இத்தனை ரிச்சுவல்ஸ். அதை பெண்ணும் மணமகனும் மணமகளும் இது புனிதமானதுன்னு புரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த ரிச்சுவல்ஸையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பொதுவாகவே நம்மிடையே ஒரு கருத்து, நான் ரிச்சுவலிஸ்டிக் இல்லை, நான் ஸ்பிரிச்சுவல். ஆனால் இந்த கல்யாணத்தை அப்படி பார்த்து விட முடியாது. அதில் இருக்கும் ஒவ்வொரு சடங்கும் அதை புனிதமாக்குகிறது. அது புனிதமாக புனிதமாகத்தான் அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறவே முடியாதுங்கிறது புரியும்.
அதை ஒரு கான்ட்ராக்டாக பார்த்தால் ஒப்பந்தப்படி நடக்க வேண்டியதெல்லாம் நடக்க வேண்டும், அவ்வளவுதான் அதற்கு மதிப்பு. ஆனால் நிச்சயதார்த்தத்திலிருந்து பாணிகிரகணம், திருமங்கல்ய தாரணம், சப்தபதி, லாஜஹோமம், இப்படி எத்தனையோ, இதற்காக எத்தனை மந்திரங்கள், எத்தனை ஸ்லோகங்கள், எவ்வளவு பாசுரங்கள். ஆண்டாள் 10 பாசுரம், கனாக்கண்டேன் தோழி கனாக்கண்டேன் தோழின்னு கல்யாணத்தில் ஒவ்வொரு சடங்கையும் பாடினாள். இது ஒவ்வொன்றுமே அதை புனிதமாக்கிவிடும். சரி, இந்த ரெண்டுத்துக்குள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? புனிதமானதிலிருந்தே நான் நழுவக்கூடாது, வெளியேற முடியாது. அப்படித்தான் மந்திரங்கள் எல்லாம் சொல்லுகின்றன. நமக்கு என்ன தோணும்? கான்ட்ராக்ட் சொன்னா கையெழுத்து உண்டே, சாட்சி உண்டே. ஆனா கல்யாணம்னு உண்டானால் முதல் சாட்சி அக்னி பகவான். அவரை சாட்சியாக வைத்துத்தான் கல்யாணமே நடக்கிறது. சொல்லப்பட்ட மந்திரங்கள் எல்லாம் மணமகனுக்கு தெரிந்திருக்குமானால் அப்ப அவருக்கு புரியும், இது ஏதோ சடங்கு மட்டுமல்ல, இதற்குள்ளேயே கான்ட்ராக்டும் அடங்கி இருக்கிறது. நமக்கு அவ்வளவாக புரியாதபடியால் சொல்லிவிடுகிறோம். ஆனால் இது ஒரு ஒப்பந்தம்னு புரிவதை காட்டிலும் புனிதம்னு புரிந்தாலே சரிதான். மந்திரத்தின் மொத்த பொருள் தெரியாவிட்டாலும் இந்த மந்திரம் எல்லாம் கல்யாணத்தை புனிதமாக்கி விட்டதுன்னு தெரிந்தாலே போதும், அதனுடைய மதிப்பு தன்னிடையே வந்துவிடும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதை ஒப்பந்தமாகவே பார்ப்பதற்கு நிறைய நடைபெறும். அது இருக்கட்டும், அது தவிர அதை காட்டிலும் மிக பழமையானதாய், மிக உயர்ந்ததாய், அதை புனிதமாக கருதுவதற்குத்தான் இத்தனை ரிச்சுவல்ஸ் மந்திரங்கள் இருக்கின்றன. அதை புரிந்து கொண்டு விட்டால் அதனுடைய கான்ட்ராக்ட் பகுதி சின்னதாகிவிடும், அதனுடைய புனிதமான சம்பந்த பகுதி பெரிசாகிவிடும். இந்த வேறுபாடு புரிந்து கொள்வதுதான் பாரத கலாச்சாரம்னு சொல்லுகிறோம். இது மற்ற நாடுகளை காட்டிலும் இந்த வேறுபாடு பாரத தேசத்தவர்களுக்கு தான் நன்கு புரிய வேண்டும். ஏன்னால் இவ்வளவு ரிச்சுவல்ஸோட இத்தனை மந்திரங்களோட நம் நாட்டில் தான் இப்படி நடக்கிறது. மற்ற இடங்களில் ஓரளவு இருக்கும்.
அதனால் கல்யாணம் பண்ணிக்கொள்ளும் பெண்ணும் பிள்ளையும் இது புனிதத்தன்மை ஆக்குவதற்காக இத்தனை நடந்திருக்கிறது, அது கான்ட்ராக்டை காட்டிலும் உயர்ந்தது. அந்த விஷயத்தை புரிந்து கொண்டு மந்திரங்களை சொல்ல வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.